மூன்று குடும்ப அரசியலில் இருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும் என பாஜக தேசிய செயலாளர் ஹெச்.ராஜா கேட்டுக் கொண்டுள்ளார். பாஜக சார்பில் சிவகங்கை தொகுதி தேர்தல் பணிக்குழு கூட்டம் காரைக்குடியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அவர், மக்கள் மிக பெரும் தோல்வியை காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். சோனியா காந்தி, கருணாநிதி, சிதம்பரம் குடும்பத்திடமிருந்து நாட்டை காப்பாற்றுவது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
நமக்கு இப்பொழுது மூன்று வாரிசு குடும்ப அரசியல் இருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும். ஒன்னு, டெல்லியிலே சோனியா காந்தி அவர்களுடைய குடும்ப அரசியல். இரண்டாவது, சென்னையிலே கருணாநிதி அவர்களுடைய குடும்ப அரசியல். மூணாவது, சிவகங்கையிலே சிதம்பரத்தின் குடும்ப அரசியல். இந்த மூன்று குடும்ப அரசியலிலிருந்து நாம் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், இங்கு சிவகங்கையிலே சாதாரணமான தோல்வி கார்த்திக்கு ஏற்பட்டால் அவர்கள் உணர மாட்டார்கள். மிகப்பெரிய தோல்வியினை நாம் காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு தர வேண்டியிருக்கிறது.